காரையார் சொரிமுத்து அய்யனார் இந்த கெட்டப்பில் எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு மாதமும் மேலவாசல் சாமி சங்கிலி பூதத்தார் மாதாந்திர குழு இந்த மாதிரி அலங்காரம் செஞ்சு பூஜை செஞ்சுட்டு வராங்க. இந்த அலங்காரத்தை பூஜையும் பார்க்கும்போது அப்படியே உடம்பு மாதிரியா சிலுத்துக்குது. வேற லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் சொரிமுத்து ஐயனாரை ஆக்ரோஷமாக பார்த்தவங்களுக்கு இப்படி அலங்காரத்தில், இன்னும் சொல்லப்போனால் மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு ஒரு அலங்காரத்தில் பார்க்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. உண்மையிலே அந்த டீமை வந்து பாராட்டணுங்க. இந்த டீம் வந்து ஒவ்வொரு மாதமும் கடைசி வாரம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நான் சொன்ன மாதிரி மேலவாசல் சுவாமி சங்கிலி பூதத்தார் மாதாந்திர பூஜை குழுக்கு வாழ்த்துக்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஊரில் உள்ளவங்க சேர்ந்து பண்ணுறாங்க. கருங்கடல், புளியங்குளம், அப்புறம் வந்து கட்டாரிமங்கலம்.